Hello friends, welcome back to my channel Sarhavi's kitchen. இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் பிரதோஷ நாட்களில் நம்ம செய்கிற அபிஷேகம், அதுக்கப்புறம் நம்ம செய்கிற வழிபாடுகள் தான். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமானுக்கு அபிஷேகம் உண்டு. ஆனால் அந்த திங்கட்கிழமைகளில் அம்பாளுக்கோ இல்லை நந்திகேஸ்வரருக்கோ வந்து அபிஷேகம் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரேரான விஷயம்தான். அம்பாளுக்கு வந்து வெள்ளிக்கிழமைகளில் அந்த மாதிரி நாட்களில் தான் அபிஷேகம் செய்வேன். ஆனால் பிரதோஷ நாட்களில் கட்டாயமாக நந்திகேஸ்வரர் அபிஷேகம் அப்படிங்கிறது அவசியம். ஏன்னா இந்த பிரதோஷ நாள் அப்படிங்கிறது நந்திகேஸ்வரரோடு தொடர்புடையது. சிவபெருமான் வந்து ஆலகால விஷத்தை உண்டு அனைவரையும் அழிவிலிருந்து காப்பாற்றினார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கப்புறம் அந்த ஆலகால விஷத்தை சிவபெருமான் உண்டதற்கு அப்புறம் வந்து தேவர்கள் வந்து சிவபெருமானுக்கு நன்றி சொல்றதுக்காக வரல. அதாவது சிவபெருமானை அவங்க வழிபாடு செய்யல. ஏன்னா அவங்களுக்கு அமிர்தம் கிடைச்சிருச்சு. ஸோ அந்த மயக்கத்துல வந்து அவங்க இருந்தாங்க. அதன் பின்பு தன்னுடைய தவறை உணர்ந்து சிவபெருமானை வணங்கி போற்றிய அந்த திருநாள் தான் வந்து பிரதோஷமா இருக்கு. அந்த அந்த நாள்ல வந்து சிவபெருமான் வந்து நந்திகேஸ்வரருடைய கொம்புகளுக்கிடையே ஆனந்த தாண்டவம் ஆடினார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விஷயம் வந்து பிரதோஷ வழிபாடு செய்யற எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இந்த பிரதோஷத்திலேயே ஐந்து வகையான பிரதோஷ சிவபெருமானுக்கு உகந்த அஷ்ட விரதங்களில் ரொம்பவும் முக்கியமான விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரதோஷ விரதம் தான்.
சிவங்கள் இருக்கு.
இந்த பிரதோஷ விரதம் அப்படிங்கிறது எல்லாரும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரதம் தான். இந்த பிரதோஷ விரதத்தை நாம கடைபிடிச்சிட்டு வரோம் அப்படின்னா சிவபெருமானின் அருளால நம்ம வாழ்க்கையில இருக்கிற துன்பங்கள் நீங்கும், நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் அகலும், எல்லா சகல விதமான நன்மைகளும் வந்து நம்மை சேரும். அகில உலகத்தையே அழிக்க வல்ல ஆலகால விஷத்தையே அவர் ஏத்துக்கிட்டு இந்த உலகத்தையே காப்பாத்தின கருணை கடவுளாம் சிவபெருமான். அதனால அதாவது அந்த ஒரு கருணை அப்படிங்கிறது யாருக்கு வரும் சொல்லுங்க? உலகத்துடைய நன்மையை கோரி விஷத்தை ஏத்துக்கிற ஒரு இது வந்து யாருக்கும் வராதுல்ல. அப்பேற்பட்ட கருணை தெய்வம் நம் சிவபெருமான். அவரை இந்த பிரதோஷ நாள்ல நம்ம வழிபாடு செய்யறதால எல்லா பிரச்சனையும், வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை தான் இல்லை, எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு அற்புதமான விரதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிரதோஷ விரதம். திருமண தடையா இருக்கட்டும், குழந்தை பாக்கியம் வேண்டி இருக்கிறவங்களா இருக்கட்டும், வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கட்டும், கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கட்டும், வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் இந்த ஒரு அற்புதமான விரதம் வந்து கண்டிப்பா நிறைவேற்றி கொடுக்கும். இந்த பிரதோஷ விரதம் அப்படிங்கிறது ஐந்து வகையான பிரதோஷங்கள் இருக்கு. நித்திய பிரதோஷம், பட்ச பிரதோஷம், மாத பிரதோஷம், மகா பிரதோஷம், பிரளய பிரதோஷம். இதெல்லாம் நம்ம வந்து அதிகமா விரதம் இருக்கக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா சனிக்கிழமைகள்ல வர அந்த மகா பிரதோஷம் தான் நம்ம நிறைய பேர் வந்து செய்வோம் இல்லையா?
ஆனா தினந்தோறுமே ஆஹ் தினம் நாலு டு அதாவது நாலு முப்பதுல இருந்து ஆறு மணி நேரம் ஆறு மணி வரை அப்படிங்கிறது நித்திய பிரதோஷமா கருதப்படுது. தினந்தோறுமே பிரதோஷ நேரம் அப்படிங்கிறது இருக்கு. இந்த பிரதோஷ வழிபாடு செய்யறவங்க தினந்தோறும் மாலை நாலு மணிலிருந்து ஆறு முப்பது மணி வரையிலும் சிவபெருமான வழிபாடு செய்யலாம். வீட்டுல சிவலிங்கம் இருக்கு, நந்திகேஸ்வரர் விக்கிரகம் இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா அபிஷேக வழிபாடும் செய்யலாம். ஆஹ் உருவப்படம் இருக்கு, சிவபெருமானுடைய உருவப்படம் இருக்கு அப்படின்னா அவருக்கு நிவேதனம் வைத்து விளக்கு ஏற்றி தீப தூப ஆராதனை காட்டி நம்ம அன்னைக்கு சிவபெருமான வழிபாடு செய்யலாம். அதே போல பட்ச பிரதோஷம் அப்படிங்கிறது இது வளர்ப்பிறை திரையோதசி அன்னைக்கு வர ஒரு பிரதோஷம் பட்ச பிரதோஷம் அப்படிங்கிறது. மாத பிரதோஷம் அப்படிங்கிறது இது தேய்பிறை திரை திரையோதசி, தேய்பிறையில வர திரையோதசி அன்னைக்கு வர பிரதோஷம் மாத பிரதோஷம். மகா பிரதோஷம் அப்படிங்கிறது சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதங்கள்ல சனிக்கிழமை வரக்கூடிய திரையோதசி நாளைக்கு அந்த நாள்ல வரும். இந்த நாள்ல தான் ஆலகால விஷத்தை சிவபெருமான் ஏற்று இந்த உலகத்தை காப்பாற்றினார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த சனி மகா பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்களால எல்லா பிரதோஷத்தையும் வழிபாடு செய்ய முடியல அப்படின்னாலும் கூட சனிக்கிழமைகள்ல வர பிரதோஷ காலகட்டங்கள்ல சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு சிவபெருமான வழிபாடு செய்யுங்க, அனைத்து நலன்களும் பெறலாம். அதுக்கப்புறம் பிரளய பிரதோஷம். பிரளய பிரதோஷத்துல சிவபெருமானுக்குள்ளே அனைத்தும் அடங்கிவிடும். இப்படி ஐந்து வகையான பிரதோஷங்கள் அப்படிங்கிறது இருக்கு. அதுல இந்த முறை நமக்கு வந்த பிரதோஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா புதன்கிழமை. ஒவ்வொரு கிழமையில வர பிரதோஷத்திற்கும் ஒவ்வொரு பெயர் இருக்கு. அதுல இந்த புதன்கிழமை வந்த பிரதோஷத்தின் பெயர் வந்து பூரண பிரதோஷம். பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஏன்னா புத பகவானுடைய அருள் அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் நிச்சயம் கலைத்துறையில் வெற்றி பெறுவார்கள். அவர் அவருடைய வாக்கு அப்படிங்கிறது கண்டிப்பாக நிறைவேற்றப்படும். ஞானத்தில் உயர்ந்தவர்களாக இருப்பாங்க. கல்வி முதலான சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப தேர்ச்சியா இருப்பாங்க. ஸோ அதனால புத பகவானின் அருளை பரிபூரணமாக பெற்ற இந்த புதன்கிழமைகள்ல வர பிரதோஷ நாளுக்கு பரிபூரண பிரதோஷம், பூரண பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. பூரணம் அப்படின்னாலே என்ன? மொத்தமே, அதாவது ஒரு முழுமை வாய்ந்தது அப்படின்னு அர்த்தம். ஸோ ஒரு முழுமையான பிரதோஷம் தான் இந்த பூரண பிரதோஷம். புதன்கிழமைகள்ல வர பிரதோஷத்திற்கும் அவ்வளவு சிறப்புகள் இருக்கு. இன்னைக்கு நம்ம வீட்டுல சிவபெருமானுக்கும் நந்திகேஸ்வரருக்கும் அம்பாளுக்கும் மு ஐந்து வகையான அபிஷேகங்கள் வந்து செஞ்சிருந்தேன். மஞ்சள், பால், தயிர், சந்தனம், விபூதி, அம்பாளுக்கு வந்து குங்கும அபிஷேகம் செஞ்சிருந்தேன். ஏன்னா நம்முடைய சப்ஸ்கிரைபர் ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க, அம்பாளுக்கு வந்து குங்குமம் இட்டு அபிஷேகம் செய்யுங்க, அர்ச்சனை செய்யுங்க, விபூதி வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளுக்கு மட்டும் குங்குமம் வந்து அர்ச்சனை செஞ்சிருந்தேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு தினம் ரொம்பவே ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்வ இலை.
பிரதோஷம் அன்னைக்கு நீங்க மலர்களால அர்ச்சிக்க வேண்டிய அவசியம் கூட இல்லைங்க. சிவபெருமானுக்கு வில்வ இலையால அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யுங்க, அவ்வளோ விசேஷம். இந்த வில்வ இலை அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்த அர்ச்சனை சிவபெருமானை பொறுத்த வரைக்கும். இந்த வில்வ இலையே வந்து சிவபெருமானின் அம்சத்தை கொண்டது. திரிநேத்திரங்கள் சிவபெருமானுக்கு இருக்கு, அதே மூன்று இலைகள் வந்து வில்வத்திற்கும் உள்ளது. அதே போல சிவபெருமானுடைய திரிசூலம் அப்படிங்கிறது மூன்று அலகுகளால் இருக்கிறது. அதே போல மூன்று இலைகளை கொண்டது ஆஹ் வில்வ இலை. இப்படி ஆஹ் சிவபெருமானின் முழு அம்சத்தையும் பெற்றதுதான் வில்வ இலை. சிவ பூஜையில மிக முக்கியமாக பங்கு வகிப்பது வில்வ இலை தான். சிவபெருமானுடைய அம்சமாகவே வில்வ இலையை பார்க்கப்படுது. இந்த மூன்று இலைகள் வந்து சிவபெருமானின் இச்சா, கிரியா மற்றும் ஞான சக்திகளை குறிக்கிறதாகவும் சொல்லுது. பிரணவ மந்திரத்துடைய அம்சமாகவும் உள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்று வகையான பூஜைக்குரிய மலர்களின் மொத்த வடிவமாகவும் இந்த வில்வம் விளங்குகிறது அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்கு. வில்வ இலைகள் அதிகப்படியான ஆன்மீக அதிர்வலைகளை உள்வாங்கும் தன்மை கொண்டது. இதனாலதான் பூஜைக்கு பயன்படுத்திய பிறகும் கூட நாம இந்த வில்வ இலைகளை நம்ம வீட்டுல வச்சிருக்கலாம். இப்ப பொதுவாவே மலர்கள் எல்லாம் வந்து வச்சிருந்தோம் அப்படின்னா ஒரு தடவை வச்சுட்டோம் அப்படின்னா எடுத்து போட்டுருணும். ஆனா வில்வ இலை அப்படி கிடையாது. நம்ம நாம வந்து ஒரு தடவை இறைவனுக்கு சார்த்திட்டு கூட நம்ம அந்த வில்வ இலைகளை நம்ம வீட்டிலேயே வச்சிருக்கலாம். தெய்வீக தன்மையை அதிகம் வந்து தங்க வைக்கக்கூடிய அற்புதமான இலைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா வில்வ இலைகள் தான். இது மட்டும் கிடையாது, அதிகப்படியான மருத்துவ குணங்களை கொண்டதும் வில்வ இலைகள் தான். வில்வம் வந்து காய்ந்து இருந்தாலும் கூட அதை வந்து அர்ச்சனைக்கு நம்ம பயன்படுத்தலாம். சகல பாவங்களும் போக்கக்கூடியது வில்வ இலை. ஒரு முறை அர்ச்சனைக்கு பயன்படுத்திய இந்த வில்வத்தை மறுநாள் தண்ணீர்ல சுத்தம் செஞ்சு மறுபடியும் அர்ச்சனைக்கு பயன்படுத்தினாலும் தோஷம் கிடையாது. காரணம், வில்வம் வில்வத்திற்கு நிர்மாலயம் அப்படிங்கிறது கிடையாது. பூக்களுக்கு இருக்கு, வில்வ இலைகளுக்கு கிடையாது. வில்வத்தை பறிச்சு ஐந்து நாட்கள் வரை பூஜைக்கு வந்து பயன்படுத்தலாம். வில்வத்துல மகா வில்வம், கொடி வில்வம், கற்பூர வில்வம், சித்த வில்வம் அப்படின்னு பல வகை உண்டு. இதுல நாம மூன்று இதழ்கள் கொண்ட வில்வத்தை மட்டும்தான் அதிகமா பயன்படுத்துறோம். மகா சிவராத்திரி நாள்ல சிவபெருமானுக்கு வில்வம் கொண்டு நாம அர்ச்சனை செஞ்சு வில்வாஷ்டகம் பாராயணம் செய்யறோம் அப்படின்னா ஏழு ஜென்ம பாவங்கள் போக்கும், சிவபெருமானுடைய முழு அருளையும் நாம பெறலாம். அது மட்டும் இல்ல, சிவலோக பதவி கிட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மகிமை வாய்ந்ததாம் இந்த வில்வ இலை. சிவபெருமானுக்கு ஒரு வில்வம் கொண்டு நாம செய்யற பூஜை அப்படிங்கிறது ஒரு லட்சம் தங்க மலர்களால பூஜை செஞ்சதுக்கு சமமா. வில்வத்துல மகாலட்சுமி வாசம் செய்யறதால ஒரு அற்புதமான லக்ஷ்மி கடாட்சத்தையும் தரக்கூடியது இந்த வில்வ வில்வ இலை. வில்வ மரத்தை நிறைய பேர் வந்து வீட்டுல வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அது முற்றிலும் தவறான கருத்து. வில்வ மரத்தை வீட்டுல வச்சு வளர்க்குறதாலேயே நம்ம வந்து ஒரு அஸ்வமேத யாகம் செஞ்ச பலனை நாம பெறலாமா, அவ்வளோ ஒரு சிறப்பு. அதனால இந்த செடியை வளர்க்கக்கூடாது, அந்த செடியை வளர்க்கக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இதெல்லாம் வந்து நம்பாதீங்க. எந்த தாவரமும் மனிதனுக்கு தீமை விளைவிப்பது அல்ல. மனிதர்கள் தான் தாவரங்களுக்கு வந்து தீமை விளைவிக்கிறாங்க. அதனால இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நான் ஏ ஏத்துக்க மாட்டேன். ஒரு வில்வ மரத்தை நம்ம வீட்டில் வளர்க்குறோம் அப்படின்னா ஒரு அஸ்வமேத யாகம் செஞ்சதுக்கான பலனே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. அது மட்டும் கிடையாது, வில்வ மல மரத்தை வந்து நம்ம நட்டு வளர்த்து அதுக்கு கொடுக்குற நம்ம தண்ணி ஊத்துறோம் இல்லையா, அது வந்து ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செஞ்ச பலனையும், கங்கை உள்ளிட்ட புண்ணிய நதிகளை நீராடிய பலனையும், நூத்தி எட்டு சிவாலயங்களை வலம் வந்து தரிசித்த பலனையும் தரக்கூடியது. இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமாவது தயவு செஞ்சு வில்வ வில்வ மரம் வந்து வளர்க்கக்கூடாது அப்படிங்கிற தவறான கருத்தை மனசுல பதிய வைக்காதீங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது வில்வ மரம். ஒரு வீடியோல வந்து வில்வ மரமும் நெல்லி மரமும் வீட்டில் இருக்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இதெல்லாம் வந்து வீட்டில் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து தவறான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களே கமெண்ட் பண்ணிட்டு அவங்களே டெலீட்டும் பண்ணிட்டாங்க. என்ன ரீசன்னு தெரியல. அவங்களுக்கு நான் ரிப்ளையும் பண்ணியிருந்தேன், அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி நான் ரிப்ளையும் கொடுத்துருந்தேன். இந்த மாதிரி விஷயங்களை மனசுல போட்டு குழப்பிக்காதீங்க. வில்வ மரத்துடைய காற்றை நம்ம சுவாசிக்கிறோம் அப்படின்னா கூட அது வந்து நம்ம உடல்ல நிகழ்த்துற சக்திகள் அப்படிங்கிறது அபரிவிதமானது. முறைப்படி விரதம் இருந்து வில்வ மரத்தை பூஜிச்சோம் அப்படின்னா சகல விதமான நன்மைகளையும் நாம பெறலாம். அதே போல வீட்டுல வில்வ மரம் வளர்க்குறவங்களுக்கு நரகம் கிடையாது அப்படிங்கிற ஒரு தாத்பரியமும் இருக்கு. அவங்களுக்கு யம பயம் ஒருபோதும் இருக்காதான். சிவபெருமானுடைய பரிபூரண அருளை பெறுவார்கள் அப்படிங்கிற ஐதீகமும் இருக்கு. வில்வம் பழத்தை நம்ம சதையை நீக்கிட்டு அதோட ஓடுகள் இருக்கு இல்லையா, அந்த குடுவையாக்கி அதை வந்து குடுவையாக்கி அதுல வந்து நம்ம விபூதி வச்சு வழிபாடு செஞ்சு நம்ம நெத்தியில இட்டுட்டு வர்றது அப்படிங்கிறது சிவபெருமானின் அருளாசியை நமக்கு அற்புதமாக கொடுக்கக்கூடியது. சிவகடாட்சத்தை நம்ம பெறலாம். இப்போ வில்வ இலைகளை பூஜைக்காக நம்ம பறிக்கிறோம் அப்படின்னா அப்படியே வந்து நம்ம கண்டபடி பறிச்சு எடுத்துட்டு வந்து அதை வீணாக்க கூடாது. தேவையான அளவு தான் வந்து பறிக்கணும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். வில்வ இலையை பறிக்கும் போது கூட பயபக்தியோட வில்வ இலையை வழிபாடு செஞ்சுதான் நம்ம வந்து பறிக்கணும். வில்வ இலைக்குன்னே தனியா மந்திரங்கள் இருக்கு, வில்வாஷ்டகம் இருக்கு. இதை சொல்லி நம்ம பறிக்கணும் அப்படிங்கிறது பெரியவர்கள் வாக்கு. அது எதுவுமே தெரியல அப்படின்னா கூட சிவபெருமான மனசுல நினைச்சு அந்த வில்வ இலையை பறிக்கணும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்ம வந்து போனதுமே டக்குன்னு வில்வ இலையை பறிச்சுட்டு தேவையாகிறதெல்லாம் அதில் எடுத்துக்கிட்டு டக்குன்னு அதை போட்டுட்டு இப்படியெல்லாம் செய்யவே கூடாது. ஏன்னா இதை வந்து நான் நேரில் ஒரு தடவை பார்த்துருக்கேன். ஒருத்தர் அந்த வில்வ இலையை பறிக்கிறத நான் பார்த்துருக்கேன். ஸோ அவங்கக்கிட்ட நான் கூப்பிட்டே நான் சொல்லிட்டு வந்தேன், வில்வ இலையை வந்து இந்த மாதிரி அனாவசியமாக கையாளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டு சொல்லிட்டு வந்தேன். என்னோட வயசுக்கு நான் இந்த விஷயத்த அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்க கூடாது, ஏன்னா அவங்க வந்து என்னோட பெரியவங்க. சரி, இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அது தெரியாம தான் அப்படி செஞ்சுருக்காங்க. சரி, நம்ம செய் நமக்கு தெரிஞ்ச விஷயத்த அவங்க கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்தேன். இது மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, வில்வ இலைகள் பறிக்கும் பொழுது கூட இப்படியெல்லாம் இருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரியாம இருப்பாங்க இல்லையா. ஸோ அவங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ மூலமா உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன்.
வில்வ இலைகளை சிவ மூலிகைகள், சிவ மூலிகைகளோட சிகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வில்வ இலையை அரைச்சி பொடி செஞ்சு காலை வேளையில நம்ம பயன்படுத்தி வரோம் அப்படின்னா கண் பார்வை சீராகும் அப்படின்னு சொல்லுவாங்க. வில்வ இலைகள் வந்து மன அழுத்தங்களை குறைக்கக்கூடியது. இத்தகைய தன்மை வாய்ந்த வில்வ வில்வத்தை வந்து நம்ம எப்படி பாதுகாக்கணும், எந்த அளவுக்கு அதை வந்து நம்ம பயபக்தியோட பறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரம் அப்படிங்கிறது திருவாதிரை. இந்த திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது வெப்பம் நிறைஞ்சது. இதனாலதான் சிவபெருமானுடைய உஷ்ணத்தை தணிப்பதற்காக வில்வத்தை அவருக்கு சமர்ப்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமானின் இருப்பிடமான இமயமலை பனி நிறைந்த பகுதி அப்படிங்கிறதால பக்தர்களுக்கு ஏற்படுகின்ற சளி போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபட இந்த வில்வ இலையை பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. வில்வ இலைகள் அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் ஒப்பற்ற நன்மைகளை கொண்டது. அதனால வில்வ இலைகள் அப்படிங்கிறது மிகவும் அவசியமான ஒன்று. நம்முடைய பூஜை அறைக்கு அதிகப்படியான ஆன்மீக ஆற்றலை ஈர்க்கக்கூடியது, நேர்மறை ஆற்றலை தனக்குள்ளே ஒளித்து வைக்கக்கூடிய ஒரு அற்புத சக்தி கொண்டது இந்த வில்வ இலைகள். நம்முடைய சப்ஸ்கிரைபர் கூட ஒருத்தர் கேட்டிருந்தீங்க, எப்பவுமே சிவபெருமான் மேல வில்வ இலைகள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க அக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எப்பவுமே வைக்கிறது தான், நீங்க பார்த்துருப்பீங்க, காய்ந்த நிலையில கூட சிவபெருமான் மேல வில்வ இலைகள் இருக்கும். ஒரு சில நேரங்கள்ல எனக்கு கிடைக்கிறது இல்லை, அதனால நான் வைக்காம இருந்திருப்பேன். இப்போ மறுபடியும் வந்து பிரதோஷம் அப்படிங்கிறதால எனக்கு வந்து கிடைச்சிருந்துச்சு. சிவபெருமானின் அருளால அவருக்கு வந்து இன்னைக்கு வில்வார்ச்சனையும் செஞ்சிருக்கேன். ஒவ்வொரு பிரதோஷ வழிபாட்டிலையும் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில ஆன்மீக தகவலை அந்த வீடியோல நான் ஷேர் பண்ணிட்டு இருந்திருப்பேன். இன்னைக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் உங்க கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். முக்கியமா இந்த வில்வ மரத்தை வளர்க்க கூடாது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ண நண்பருக்காக இந்த வீடியோ உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you so much. Bye.